ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் சரஸ்வதி பேசுகிறேன். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு காமெடி கலந்த ஒரு குட்டி ஸ்டோரி தான் வந்து பார்க்க போகிறோம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு ஊரில் ஒரு புலி வந்து ஒரு காட்டில் வாழ்ந்துட்டு வந்துட்டு இருந்துச்சு. அப்போ வந்து அந்த புலி வந்து கல்யாணம் பண்ணிவிட்டு ரிசப்ஷன் வச்சுச்சு. அப்போ வந்து ரிசப்ஷன் வைக்கும்போது எல்லா விலங்குகளுமே வந்து விருந்து சாப்பிட்டுட்டு புலி ஜோடியை வந்து நாலு அடி தள்ளி நின்னே வாழ்த்திட்டு வந்துட்டு இருந்துச்சு. அப்போ வந்து மாப்பிள்ளை புலிக்கு கர்வம் தாங்க முடியல. திடீர்னு ஒரு பூனை மட்டும் சரசரன்னு வந்துச்சு. வந்து புலிகிட்ட போய் கை கொடுத்து வாழ்த்து சொல்லுச்சு. உடனே புலிக்கு வந்து கோபம் வந்துச்சுங்க. உடனே புலி பூனையை பார்த்து கர்ஜனையோட புலி கேட்குது, டேய் இத்தனை பேர் என்னை தூரமாக நின்று வாழ்த்திட்டு போகிறாங்களே, உனக்கு மட்டும் எவ்வளோ தைரியம் இருந்தால் என்கிட்ட வந்து வாழ்த்து சொல்லுவேன், நான் புலின்னு தெரியுமாடா அப்படின்னு சொல்லுச்சு. உடனே அந்த பூனை வந்து சிரியோ சிரின்னு சிரிச்சுட்டு, அட கிறுக்கு பயலே, நானும் கல்யாணத்துக்கு முன்னாடி வரைக்கும் புலிதாண்டான்னு சொல்லிட்டு ஓடி போயிடுச்சு. ஓகேங்களா? இது இந்த வி இந்த கதை வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் பெல் பட்டனை கிளிக் பண்ணி மறக்காமல் ஆளுங்கிற ஆப்ஷனை தட்டுங்க. அப்போ தான் நான் போடுற இந்த குட்டி குட்டி ஸ்டோரிகள்லாம் உங்களுக்கு உடனே வந்து சேரும். Thank you, bye.